அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் ஆலோசனை கூட்டம் மார்ச் ஒன்றாம் தேதி நடைபெறும் என அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், இதை பற்றிய விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக மணிபாரதி, நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் வருகிற ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று தலைமை கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்களுடைய மேலான ஆணைப்படி கழகத்தின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மகத்தான வெற்றி பெற செய்திடும் வகையில் தேர்தல் பரப்புரையை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்து தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் வருகின்ற ஒன்று மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய ஹோட்டல் இம்பீரியல் சிராஜ் மஹாலில் எழும்பூர் ரயில் நிலையம் அருகே நடைபெற இருக்கிறது என்று தலைமை கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், சிறந்த மேடை பேச்சாளர்கள் பங்கேற்று புரட்சித் தலைவர் புரட்சி எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் திரு edappadi k palaniswami ஆகியோரது கழக ஆட்சிகளில் மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நிறைவேற்றப்பட்ட பல்வேறு முத்தான திட்டங்களையும் விடியா திமுக ஆட்சியின் நிர்வாக திறமையின்மை காரணமாக மக்கள் அன்றாடம் சந்தித்து வரக்கூடிய இன்னல்களையும் விடியா அரசு மக்களுக்கு இழைத்து வரக்கூடிய பல்வேறு துரோகங்களையும் பட்டி தொட்டி எங்கும் வாழும் மக்களிடம் தேர்தல் பரப்புரை மூலம் எவ்வாறு கொண்டு செல்ல வேண்டும் என்பது குறித்து விரிவான ஆலோசனை வழங்க உள்ளார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் வகையில் தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் அனைவருக்கும் தனித்தனியே அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றும், தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் அனைவரும் தங்களுக்குரிய அழைப்பிதழோடு தவறாமல் வருகிருந்து ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்களுடைய ஒப்புதலோடு இந்த அறிவிப்பை வெளியிடுவதாக தலைமை கழகம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மணிபாரதி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார். நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் மார்ச் ஒன்றாம் தேதி நடைபெறும் என அதிமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. இதை பற்றி அண்மை செய்தியை பார்த்தோம். இதை பற்றிய முழு விவரங்களை இனிவரும் செய்தி தொகுப்புகளில் பார்க்கலாம். இனி செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.